Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இணைந்திருந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தை உச்ச நீதிமன்றம் சென்று பிரித்த JVP Tamil மக்களின் அதிகாரத்துக்கான நியாயமான உரிமைகளை எவ்வாறு தரும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஊடக சந்திப்பை மேற்கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற காலகட்டத்திலே பல்வேறு தென்னிலங்கையில் இருக்கின்ற இனவாதம் பேசிய கட்சிகள் இன்று கவர்ச்சிகரமான கோஷங்களை முன்வைத்து எமது தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கான முனைப்புடன் செயல்படுகின்ற செய்திகளை நாங்கள் அடிக்கடி பார்க்கின்றோம். சமீபத்தில் யாழ்ப்பாணம் வந்திருந்த ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா கூறியிருந்தார், குறிப்பாக ஆசிரியர்களுடைய மாணவர்களுடைய உரிமை சம்பந்தமான ஒரு கருத்தரங்குக்கு வந்த சமயம் இங்கு நான் சமஷ்டியும் வழங்குவதற்காகவோ அல்லது 13 தருகின்றன என்று சொல்லி நான் வரவில்லை, இந்த பேரம் பேச வரவில்லை, தமிழ் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கருத்தை கூறி சென்றிருந்தார். தற்போது சண்டே டைம்ஸ் என்கின்ற ஒரு ஊடகத்துக்கு வழங்கிய செவ்வியில் தான் தமிழ் மக்களுக்கான தீர்வை பற்றி ஒரு முடிவு காண இருக்கின்றேன் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் 13வது திருத்தச் சட்டத்தை மாகாண முறைமையை தமிழ் மக்கள் அது ஒரு தீர்வாக நம்புகிறார்கள். ஆனால் அது தீர்வல்ல, அதற்கு மேலாக எல்லாம் நாங்கள் யோசிக்கின்றோம் என்ற கருத்துக்களை கூற முனைப்பட்டிருக்கின்றார். உண்மையிலே வடகிழக்கிலே தமிழ் மக்கள் இணைந்து ஒரு தமிழர் தேசமாக ஒரு நிலப்பரப்புடன் வாழ விரும்பாத JVP நீதிமன்றம் சென்று அதை பிரிப்பதற்கான செயற்பாட்டை முன்னெடுத்தவர்கள் இன்று சண்டே டைம்ஸ் ஊடகத்துக்கு இவ்வாறு ஒரு கருத்தை வழங்கியிருக்கின்றார்கள். தாங்கள் அதிகாரங்களை வழங்குவோம் என்கின்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். இதனூடாக தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கிகளை இலக்கு வைத்து இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றனவே தவிர இதே சுத்தியாக தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை வழங்க வேண்டும் என்கின்ற கருத்து அல்ல. ஏனென்றால் முரண்பட்ட கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கின்ற செய்தி, தாங்கள் எந்த விதமான அரசியல் தீர்வையோ அல்லது 13வது திருத்தத்தையோ பற்றி நான் பேச வரவில்லை என்கின்ற கருத்தை சொல்லிவிட்டு தென்னிலங்கையிலே சென்று புலம்பெயர் சமூகத்திடம் வாக்கு கேட்பதற்காக புலம்பெயர் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய வாக்குகளை இங்கு ஒரு அழுத்தங்களை வழங்கி அதனூடாக தான் திரட்டுவோன்ற கருத்து இன்னமும் தெரியவில்லை. இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் ஜேவிபியினர் கூறி வருகின்றனர். ஆகவே இது தேர்தலுக்கான ஒரு யுக்தியாக அவர்கள் தமிழ் மக்களை வாக்குகளை அபகரிப்பதற்கான ஒரு செயற்பாடாகவே முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். அதே போன்று திரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 13வது திருத்தத்தை தான் நடைமுறைப்படுத்துவதற்கு யோசிக்கின்றேன் என்கின்ற மாதிரியான கருத்தை தன்னுடைய மேதின கூட்டத்தில் சொன்னதாக சொல்லப்படுகின்றது. உண்மையிலே மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த சமயத்திலே தொல்பொருள் திணைக்களத்துக்கும் அதே போன்று இந்த வனஜீவராசிகள் வனவள திணைக்களத்தினுடைய அமைச்சு பொறுப்பை வகித்த சஜித் பிரேமதாச அவர்கள் இந்த சட்டங்களை உருவாக்கி வனஜீவராசிகள் சட்டங்களை உருவாக்கியதனூடாக தமிழ் மக்களுடைய பரந்த நிலப்பரப்பை அதை வனஜீவராசிகளுக்கும் வனவள திணைக்களத்துக்கும் உரியதாக மாற்றி அந்த தமிழருடைய பூர்வீக நிலங்களை அபகரித்தவர்கள். அதனூடாகத்தான் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் முல்லைத்தீவிலே கரியவயல் பகுதியில் வந்து இன்று 130 காணி உரிமையாளருக்கு எதிராக வழக்குகள் எல்லாம் போடப்பட்டிருக்கின்ற செய்திகள் இருக்கின்றன. ஆகவே இந்த தேர்தல் நெருங்குகின்ற சந்தர்ப்பங்களிலே இவ்வாறான கருத்துக்கள் முன்வருகின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதே சமயம் மாவ சேனாதிராஜா ஐயா ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது தாங்கள் தொழிலாளர்களுடைய உரிமை மட்டுமல்ல நிலத்தையும் பாதுகாக்கின்றோம் என்று. நல்லாட்சி அரசு காலத்தில் இந்த நிலங்களை அபகரிக்கின்ற அந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு முழுமையாக அந்த சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்திலிருந்து 16 பேரும் ஆதரவளித்தவர்கள். அந்த அந்த சட்டத்துக்காக தமிழ் மக்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற சட்டங்களுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களெல்லாம் இன்று தாங்கள் மேதின கூட்டத்திலே தாங்கள் அதுக்கு எதிராக போராடுகின்ற கருத்தை சொல்லி வருகின்றார்கள். ஆகவே இந்த விடயத்திலே தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருந்து நாங்கள் காண்பிக்கின்ற வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த வாரம் நோர்வேல முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் எரிக் சொல்ஹெய்ம் வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதில் யாழ்ப்பாணத்திலே அவர் வந்த விடயம் தொடர்பிலே இலங்கையின் முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். அதாவது எரிக் சொல்ஹெய்ம் தன்ற எக்ஸ் தள பக்கத்திலே இந்த போர், அதாவது இந்த மக்கள் போருக்கு மீண்டும் செல்ல தயாரில்லை என்ற ஒரு விடயத்தை செய்திருக்கிறார். அது பிழை என்ற ஒரு விவாதத்தை அவர் காரணம் சொல்லியிருக்கிறார். அதாவது வடக்கு கிழக்கிலே இராணுவமயமாக்கல் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில வந்து இவர் இப்படியான கருத்தை முன்னிறுத்துவது அரசாங்கத்துக்கு சார்பாக தான் செயற்படுகிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பில்
இல்லை, அதாவது எரிக் சொல்லியும் அவர்கள் சொல்லியிருக்கிற விடயம் எவ்வாறு என்றால், இந்த போராட்டம் வந்து உரிமைகள் மறக்கப்பட்டிருக்கின்றன, போராட்டங்கள் தொடரும், அது வன்முறையற்ற ரீதியில் தொடரும் என்கின்ற மக்கள் போராட வேண்டும், அதை போராடி தங்கள் உரிமை பெற வேண்டும் என்ற கருத்தை தான் பதிவு செய்ததாக செய்திகள் சொல்லப்படுகின்றது. ஆனால் மற்ற தரப்பில் சொல்லப்பட்டவர்கள் வந்து சொல்கின்ற கருத்துக்கள் வந்து வன்முறையை தூண்டுகின்ற கருத்துக்களை தான் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக இப்போ போராட்டத்தினுடைய ஆயுத போராட்டத்தினூடாக அல்லது வன்முறை போராட்டத்தினூடாக ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது எங்களுக்கு அழிவைத்தான் தந்திருக்கின்றது. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால், அதாவது எரிக் சொல்லிங்கம் அவர்களுடைய கருத்தும் வந்து வன்முறை என்றுதான் சொல்லியிருக்கின்றாரே தவிர அது ஈழ விடுதலைக்கான ஒரு உண்மையான போராட்டமாக அவர் சித்தரிக்கவில்லை. வன்முறை என்கின்ற கருத்தை தான் அங்கே பதிவு செய்திருக்கின்ற ஒரு கருத்தும் அங்கே பார்க்கப்படக்கூடிய வேண்டியதாக இருக்கின்றது. ஆகவே அவருடைய கருத்து வன்முறையை தூண்டுகின்ற கருத்தை தான் அம்பிகா சற்குணராசா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது மேலே கண்டிக்கத்தக்க விடயம்.